அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்கள், உங்களுடைய தசா புத்தி அந்த சூக்ஷமங்கள் பார்த்தா தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய கணிதம், அதாவது ஸ்புட்டம் போட்டு கணிக்கிறதுன்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட் டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தையே போட முடியும். அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷத்து வரைக்கும் எல்லா ஜாதகங்கள்லையுமே பிழை இருக்குது. Almost eighty percent of the ஜாதகங்களில் பிழை இருக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸாக்டாக பலன் சொல்ல முடியும். யாரெல்லாம் கன்சல்டேஷன் வேணுமோ ஃபோன் கன்சல்டேஷன்லேயும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணிங்கன்னா டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட்டான்னு பேசிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள். ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, தசமி திதி, துலாம் ராசியில துலாம் லக்னம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் சொல்லலாம். ஏன்னா குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய GAJAKESARI யோகம். குரு நின்ற நட்சத்திரமும் சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரமும் சந்திரன் சுயசாரத்தில் செல்கிறது. ஸோ இதனால் நமக்கு என்ன சார் நடக்கும்னு கேட்டால், மூன்று ராசிகளுக்கு ஜாக்பாட். எந்தெந்த ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நம்பர் ஒன் Kadagam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். நல்ல பணம் வரும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் மேஷம், Simmam, தனுசு. நல்ல சுப செலவுகள் ஏற்படும் சார் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபம், Magaram, Kanni. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியும் அடையும், அதில் ஒரு சந்தோஷமும் கலந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தோம்னா, அதில் நம்பர் ஒன் வந்து துலாம், நம்பர் டூ மிதுனம், நம்பர் த்ரீ கும்பம்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக சுப செலவுகள் கண்டிப்பாக செய்வீர்கள். பெண்களுக்கு கண்டிப்பாக நகை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருடைய கடன் இன்றைய நாள் அடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே சுபத்துவம், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரக்கூடிய நாள். பிரயாணங்களின் மூலியமா வெற்றி, குழந்தைகள் மூலியமா ஆனந்தம், சுப விரயங்கள் மூலியமா மிகப்பெரிய சந்தோஷம், மன நிறைவு எல்லாம் இருக்கப்படக்கூடிய நாள். ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன் பார்வதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணலாமான்னு எண்ணம் வரும். வெள்ளி வாங்கி வைக்கலாம், இல்லை தங்கம் வந்து வாங்கி வைக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போடலாம், போட்டாவாறு தங்கம் சேரும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஆக மொத்தம் இந்த நாள் வந்து கண்டிப்பாக சுப செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பொன்னிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மாட்டி சூப்பராக இருக்கு. லாபஸ்தானத்தில் போய் குருவும் சந்திரனும் இணைவது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. பணம் நல்லா வரும். எங்கேயார் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ உடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். நல்லா துட்டு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். முக லட்சணம் பத்து மடங்கு ஒது உயரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அதனால் திவ்யா தேஜமாக இருப்பீங்க. எந்த விஷயத்தை போய் யார்கிட்ட கேட்டாலும் உடனே நடக்கும். நான் வன்மை சிறக்கும்னு சொல்லலாம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய பிராப்தம். வேலைகளில் உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு அப்ரிசியேஷன், ஒரு கௌரவத்தன்மை, அதே மாதிரி செய்கிற பிஸ்னஸில் ஒரு வெற்றி, இந்த மாதிரி இன்றைய நாள் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மிக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது. கண்டிப்பாக அப்பா மூலியமாக இந்த நாள் பணம் வரும். உங்கள் வீட்டில் முன்னோர்கள் மூலியமாக செய்யக்கூடிய எல்லா விதமான புண்ணியங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இங்கே எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களால் பண்ண முடியாதுங்கிற இருக்கவே இருக்காது. ரேத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இன்றைய நாள் ஓயறது கண்கூடாக பார்ப்பீங்க. தெய்வம் பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு எல்லாமே டக்குன்னு நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு திடீர் பண வரவுகளும் ஏற்படலாம். ரெண்டுமே நடக்கும். அஷ்டமத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு துட்டு வரும். ஆனால் அந்த துட்டு எப்படி வரும்னு தெரியாது. செலவாகும். அந்த செலவு நல்லதா அல்லது கெட்டதான்னு தெரியாது. ஆக மொத்தம் இந்த நாள் வந்து ரெண்டும் கலந்த கலவையாக இருக்க போகிறது. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணையக்கூடிய பொன்னான நாள். அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருடைய மனசு குளிரும். அவர்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் பல பேருக்கு ஏற்பட போகிறது. என்றால் வெற்றி வாகம் கண்டிப்பாக வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய வெற்றியும் சரி, சந்தோஷமும் சரி, லக்னம் நன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். ஏன்னா குரு வக்கர கதியிலிருந்து நிவர்த்தி ஆயிட்டார் அப்படிங்கிறதே சந்தோஷம்தான். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாஜலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இதனால் நிறைய பேர் லோன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. பர்சனல் லோன்லாம் வாங்கியிருப்பீங்கல்ல. ரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னா வெள்ளிக்காக தங்கம் வாங்குறதுக்காகலாம் பர்சனல் லோன் வாங்கி வாங்கியிருப்பாங்க சில பேர். அதெல்லாம் இந்த நாள் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கமர்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் ஏதோ இடத்துல ஸ்வீட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். வெற்றினா கண்டிப்பாக வெற்றி தான், டவுட்டே கிடையாது. பஞ்சமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. தெய்வ அனுகிரகம் நிறைந்த மனிதர்களாக நீங்கள் மட்டுமே திகழ்வீர்கள். ஆனால் இன்றைய நாள் எல்லாமே வெற்றி தான். உங்கள் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு வெற்றி, நீங்கள் எடுத்ததால மற்றவங்களுக்கு வெற்றி, சந்தோஷம் சந்தோஷம் திருப்தி எல்லாமே இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிளான் பண்ண மாதிரி ஜெயிப்பீங்க. அந்த லாஸ்ட் மினிட்ல நான் தோத்துருவேங்கிற நிலைமையில நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரியும் சில பேருக்கு நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, டீச்சர்ஸாக இருக்கிற நபர்களுக்கு அற்புதமான நாள். ஃபினான்ஸ் பார்க்கக்கூடிய எக்கனாமிஸ்டாக இருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல நாள். அதே மாதிரி யாரெல்லாம் மேரேஜ் கான்ட்ராக்டர்ஸ் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்கும். அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை அள்ளித்தரும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைத்து எந்த விஷயத்தையுமே வெல்லக்கூடிய பிராப்தம். ஏன்னா லக்னம் அல்லது ராசியிலேயே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். மூன்றாம் இடத்துல குரு சந்திரனுடன் இணைந்திருக்கிறது. குழந்தைகள் ரூபத்தில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நமக்கு தெரியாத ஒரு ஆங்கிள் இருந்து ஒரு புது பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். மனசுமே சந்தோஷமாக இருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நல்ல செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்கள்லையுமே நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.